ஹலோ அனைவருக்கும் hahanom இல் வரவேற்கிறேன். இந்த முறை பலவிதமான உணவுகள் கொண்ட சவால் உங்களை காத்திருக்கும். அத்துடன் எதிர்பாராத விசித்திரங்களையும் கொண்டிருக்கும். நீங்கள் சலிப்படைய மாட்டீர்கள் என்று நாங்கள் வாக்களிக்கிறோம். யாஹூ யாஹூ. ஆ, இது ஒரு மோசமான ஆரம்பம். எனக்கு குறைந்தபட்சம் ஒன்றே இருந்தால் போதுமே.
நீங்க சொல்றீங்களே, என்கிட்ட ஒரு மலை அளவுக்கு எலுமிச்சங்கள் இருக்கு.
உங்களை போல இருக்குதே, உண்மையில் கவலைக்கிடமானது. நான் ஒரே ஒன்றுடன் சுமூகமாக இருக்கிறேன். இந்த சிறிய விஷயத்துடன் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என ஒரு உணர்வு. முதலில் அதை எப்படி சாப்பிடுவது என்பதை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். ஆ, பிரச்சனை இல்லை என நான் தவறாக நினைத்தேன். ஓ ஓ ஆண்டி, அவளுக்கு உதவுங்கள். எலுமிச்சை அவள் வாயில் சிக்கியுள்ளது.
நான் என்ன செய்ய வேண்டியது? காத்திருக்கவா? ஒரு எண்ணம் தோன்றுவதே. என்னால் முடிந்த நிலைமையில் இதனை எப்போதும் பயன்படுத்துவேன்.
மிக நன்றி. அதை எப்படி எடுத்துடலாம் என நான் கவலைப்பட்டேன். யாஹூ.
பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் இதை உண்மை கிழமை இன்னும் விரும்பவில்லை. உர்பி, நீயே முதல்ல செய்.
சரி, எனக்கு குறைவாகவே இருக்கிறேன். எப்படியும் நிச்சயம் அவற்றை பறித்து ஏ சகோனகு எப்படி உண்ணுவதென்று தெரியாது. தோலை கடிக்க முடியாது. எனவே வேறு விதமாக உள்ளே செல்ல வேண்டும். இந்த கூரான சாந்த ஸ்நாகஸ் பின்னம்.
எங்களை கொல்லாதே.
நீ என்ன சொல்ற? ஹா ஹா ஹா. இது உனக்கு இல்லை. நான் என் எலுமிச்சைகளை நறுக்க வேண்டியதுதான்.
ஓ, நாங்கள் நினைச்சோம்.
ஓஹோ.
உஹ், பரவாயில்ல.
ம் ஹம். நீங்க என்ன ஃபோம் சொன்னான்னு நினைச்சீங்க? ஆ, சுவையா இருக்குது. அற்புதம். உஃப், இது என்ன ஒரு பயங்கரம். மிகுந்த புளிப்பா இருக்குது.
நீ ஏன் அழுகிறாய்? நீ K H M T முடித்து விட்டாய். இதோ ஒரு துணி எடு. இப்போது நானாகும் ஒரேவமே எவ்வாறு இந்த எலுமிச்சைகளை தின்ன வேண்டும் என்பதை கண்டுபிடிக்காதவன். ஆனால் உண்மையில் என்னால் சிறந்த முறையாக அதை குடிப்பதுதான் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நல்லது.
ஆமாம். ஆஹா. ஹா. ஓ.
என்னை ஒரு உணர்வு கொள்ளப்படுகிறது. முழு பழத்துடன் இழைப்பதை விட எலுமிச்சை சாறை குடிப்பது பயங்கரமானதல்ல. மேலும் அதை பட்டினம் உள்ளிழுக்கலாம் என்பதன் வார்த்தை காரியம்.
வாழ்த்துக்கள். அதிர்ச்சி.
சரி, அதை முயற்சி செய்ய நேரம்.
ருசிகரம்.
அழுகாட்சியாயிருக்கிறது. ஆனால் உண்மையில் மிகவும் மோசமாக இல்லை. நண்பர்களே, ஒரு ஸ்ட்ரா எடுத்து போங்க. நான் கருத்துக்கண் கொள்ளாதவன் இல்லை. நாமெல்லாம் இதை ஒன்று சேர்ந்து அனுபவிக்க முடியும்.
உண்மையிலா? நன்றி. ஆஹா, நீங்க தான் சிறந்தவர்.
ஓ மனிதனே.
ஏ, நான் என் வாழ்க்கையில ஏற்கனவே குடிச்ச மிக ஊறியது இது.
பிடிச்சனா? அது ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஓ இல்ல.
அது நகைச்சுவையாக இருந்ததான்னு நினைக்கிறியா? நல்லா, இது உனக்கு இன்னொரு ஜோக்.
நீ அப்படி செய்ததேன் ஜென்?
முன்னால் சம நாட்களுக்கு எலுமிச்சையாறு போல நாற்றம் வீசும்.
இப்போ நானும் இதை தான் சொல்றேன். இவ்வளவோ கிட்கேட்ஸ் நான் பார்த்ததில்ல. எனக்கு கூட நல்ல அளவுக்கு இருக்கு. ஆனாலும் உன்னையும் விட குறைவு தான். ஒன்று ஒன்று மட்டுமே தனித்தனி கிட்காட். நல்லது. அதனால் என் இரவு கேள்வியை இது கெடுத்து விடாது. மன்னிக்க வேண்டும் ஆண்டி, இந்த சுற்றிய போக்க உதவ முடியுமா? நன்றி. என் சாக்லேட் பொருக்கு மீது கவனம் செலுத்த வேண்டும்.
ஆமாம். ஈஹா.
நீ நீ என்ன செய்கிறாய்?
ஐயோ.
நாம் சாக்லேட்ல மூழ்கி இருக்கிறோம். அது அற்புதமா? அதே போல சால முடியும் என நான் விரும்புகிறேன்.
ஐயோ. ஊஹூ.
அப்போ ரொம்ப காமெடி.
அற்புதம்.
இப்போது இந்த சுவையான மிட்டாய கவ்வும் நேரம் எனது. நான் ஒரு முறையா சாப்பிடும் பொறுமையான பொண். என்னோட கைகளில் முழுவதும் சாக்லேட் ஏன் போகாது அப்படின்று நான் ஒரு டின் மற்றும் கத்தி பயன்படுத்த போகிறேன். ஆஹா, இது அருமையா இருக்கும். அப்ஸ், இதை வெட்டுவது உண்மையிலேயே கடினம். உஃப், ஏன் நான் இதை செய்ய முயற்சி செய்கிறேன்? ஏற்கனவே மரியாதையை மறந்து விடுங்கள். நான் வெறுமனே மகிழ்ந்து எனது கிட்காட் சாப்பிட வேண்டும்.
ருசியானது.
இது அற்புதம் தான். எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்.
அற்புதம்.
சரி, நீ குளிர்ந்திரு கொஞ்சம். முதல் முறையாக எலும்பு கிடைத்த நாய் போல இருக்கிறாய்.
பிட்ஸ், உனக்கு கெடுமையா? நீ ஏன் கவலைப்படுற?
ஆமாங்க, நீ சின்னஞ்சு பயமுறுத்துறியே.
பாருங்க, நான் நினைக்கிறேன் அவளை முடிச்சிட்டா. வாங்க, நான் ஒரு சரியானவள்னு சொன்னேன். அதனாலதான் என்கிட்ட சாக்லேட்டின் சுவடு இல்ல.
அது நான் இப்போது சாப்பிடலாம். கேசைன்னு தானே அர்த்தம்?
உண்மையா?
கை சருகிய குறிப்பில் உரைகள் மறைந்து போகின்றன.
ஊஹூ, இன்னும் பண்டிகை.
ஓ
ஏபி,
மனுஷா, உங்களுடைய சொல்றதான் சரி. கிட்கேட்ஸ் நிகரில்லாமல் சுவையாக இருக்கும்.
நாம் ஒரு ஸ்ரீபால் வாங்கிக் கொள்ளாமா? எனக்கும் ஒன்று, தயவு செய்து.
நீ குத்தாட்டம் இருக்கிறீர்களா? இது எல்லாம் என் சொந்தம்.
அற்புதம்.
அப்படியா? ஆ, நாங்க உன்னை கற்றுக் கொடுப்போம் ஆண்டி. உனக்கு தான் சர்க்கரை கொஞ்சம் கொண்டாடி கொள்ளலாம். இப்ப அதை பார்த்தாலே உனக்கு பிடிக்கும். ஆண்டி, உனக்கு கொஞ்சம் வேணுமா?
திசை மாறல். மனுஷம், ம், இதை கொடு.
ஏன் இது இவ்வளவு காரமாக இருக்கிறது?
ஆஹா, அவளுடைய சாக்லேட் போய் சென்று விட்டது. நீங்கள் குரூரர்கள்.
அது விட்டுவிடு.
ஏ, பிரிங்கிள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் உன்னால் வெல்வது உறுதி. அவை சிறந்தவை.
நானும் ஒரு ரசிகன் தான். ஆனால் ஒரு சிப்ஸ் மட்டும் கிடைத்து மெய்ச்சில் இருக்கிறேன். எதுவும் இல்லாததைக் காட்டிலும் சிறந்தது எனக்கு என்று நினைக்கிறேன். அதனால் எனக்கு இன்னும் விருப்பம் அதிகரித்து விடுகிறது. ஆண்டி, உன் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளு. அது நடக்காது. எனக்கு மிகவும் பசிக்கிறது. எனவே நான் என் டினை தனியாக முடிக்கப் போகிறேன். அது விசித்திரமாக இருக்கிறது. எனது இஎம்எல்கள் எங்கே? ஏன் இது காலியாக இருக்கிறது?
பார், அவைகள் உன்னோடனே நேரே முன்னிருக்கின்றது.
அது எப்படி நடந்தது? எதுவாக இருந்தாலும் வேலைக்கு இறங்க வேண்டிய நேரம்.
உனக்கு ரொம்ப அதிகம் கிடைச்சிருக்குது.
ஆமாம், அது மிக நன்றாக மணக்கிறது. ஆண்டாண்டா. இல்லை, நாங்கள் எல்லோரும் நன்றாக இருக்கிறோம். ஆச்சு. ஓ மனிதா, இப்படி எனக்கு இல்லாம தூக்கிட்டு போனேன். மேலும் எனக்கு அதிகமா பசிக்குது.
நான் அதே போலவே உணர்கிறேன். அதனால் தான் என் பிரிங்கிள்ஸை விரைவில் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். அவற்றை விரைவாக சாப்பிடுவதற்காக அவற்றை மேசையில் ஊற்ற வேண்டும். இதோ செல்கிறேன். ஆஹா, அவை கொஞ்சம் உலர்ந்திருக்கின்றன. நான் சுவாசிக்க முடியவில்லை.
நான் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அறிவேன். இதுவே பன்னலான சோடா அல்ல. இந்த வகை சற்று குலுக்கப்பட வேண்டும். இங்கே பார்ப்பி, உனக்கு ஒரு பானமும் ஒரு ஷவரும் கிடைத்துள்ளதா?
ரொம்ப சுதக்கி செய்தீங்க, அதற்கு நன்றி.
பார், நமக்கு எல்லோருக்கும் பாப்பெட்டுகள் கிடைச்சது.
ஆமாம், ஆனால் எனது ஒன்று கொஞ்சம் தவறாக தோன்றுகிறது. மேலும் இது சரியாகவும் இயங்குவதில்லை.
அது வித்தியாசம்.
அப்படியா? நான் என் பாபிட்ட விளையாட முடியாட்டா குறைஞ்சது இதை சாப்பிட முடியுமான்னு நம்புறேன். ஈ, இது கம்மி இனிப்பாலானது. இது உண்மையானது விடவும் சிறந்ததாக உள்ளது. எனக்கு ஒரு இனிப்புக்காக ஆசையாக இருந்தது. இது உண்மையில் அதுக்கு பொருந்துகிறது. ஆச்சரியமாக சுவையாக உள்ளது.
பார்பி, விளையாட உன்னுடைய முறை.
விளையாட வேண்டாம், சாப்பிடவும். இவை அனைத்தும் உண்ணக்கூடியவை. அவை சாக்லேட் பாப் ஐட்ஸ். இதனால் அவை மிக சிறந்த வகையானவை.
அவை மிகுந்த ஆர்வமூட்டுகின்றன.
ஒப்புக்கொண்டேன்.
அட, யார் இந்த சாக்லேட் தூண்டுதலில் இறங்க முடியாது?
ஆ பார்பி, இப்போது நீ ஒரு பாப்பிட்டின் மாதிரி தோணுற. உங்ககிட்ட ஒரு சாக்லேட் வண்ண கேம்பிளி மிக்சர் இருக்குது போல இருக்குது. பாத்துரு.
Em que T V como em não é?
இங்கே கேள்வியே இல்லை. இனி எனது களத்தில் நான் மையமாக காட்சி கொடுக்கிறேன். எனது குலுங்கும் பாபிட்ஸ் கோபுரத்துடன். இது அருமையாக இருக்கப் போகிறது. என்ன, ஏன் இது இத்தனை கடினமாக இருக்கிறது?
О, я думаю, он получил настоящий попыт. வாங்க விளையாடலாம்.
ஆ, இல்லை. என்ன, உண்மையான பொம்மைகளா? ஆனால் எனக்கு சாப்பிடக்கூடிய பாபிட் எடுக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் ஆமாம், இல்லை, இவை உண்மையில் எனக்கு சிந்திக்க உதவுகின்றன.
எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். போ அதுபோல் எங்களை அடுத்த பைத்தியம் வீடியோவை நீங்கள் தவற விடுவதற்கான வழியில்லை. இது இன்னும் அதிகமாக பொழுதுபோக்கு மற்றும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். எங்கும் போகாதீர்கள்.